நண்பர்களே, நம்ம இப்போ இந்த பதிவில் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் நடக்க போகிற IPL போட்டியில் வந்து ஒரு நாலு அணிகளில் பார்த்தீங்க அப்படின்னா பவுலர்கள் வந்து Opening வந்து களமிறங்க போகிறாங்க. அவங்கள பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். அதில் வந்து ஒரு ரெண்டு பேர் வந்து கன்ஃபார்மாக வந்து களமிறங்குவாங்க. இன்னும் ரெண்டு பேர் பார்த்தீங்க அப்படின்னா களம் இறங்குவதற்கான வாய்ப்பு வந்து அதிகமாக இருக்குது. அவங்க வந்து யார் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முதல்ல வந்து சுனில் நரேன். நரேனை பொறுத்த வரைக்கும் வந்து பல வருஷமாக வந்து கொல்கத்தா அணியில தான் வந்து விளையாண்டுட்டு வர்றாரு. நம்பிக்கைக்குரிய ஒரு பந்து வீச்சாளர். கொல்கத்தா அணி பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக மாற்றி யோசிச்சு பார்ப்போம் அப்படிங்கிறதுக்காக வந்து நரேனை வந்து Opening களமிறக்குனாங்க. கடந்த சீசன்ல பாத்தீங்க அப்படின்னா பேட்டிங்ல நரேன் வந்து மிரட்டி எடுத்துட்டாரு. அதிகமான ஸ்ட்ரைக் ரேட் வந்து வச்சிருக்காரு. ரெண்டு ஓவர் பிடிச்சாலும் சரி அந்த ரெண்டு ஓவர்ல ஸ்கோர் வந்து வேற ஒரு லெவல்ல இருக்கு. ஸோ அபாரமா வந்து Opening ல வந்து அசத்திட்டு இருக்காரு. அந்த வகையில வந்து பவுலரான நரேனை வந்து கிட்டத்தட்ட ஆல்ரவுண்டராகவே வந்து கொல்கத்தா அணி மாத்திட்டாங்க அப்படின்னு தான் வந்து சொல்லணும். இந்த லிஸ்ட்ல வந்து அடுத்த இடத்துல இருக்கக்கூடிய பவுலர் அப்படின்னு பார்க்கும்போது வாஷிங்டன் சுந்தர். இவர் பாத்தீங்க அப்படின்னா ஆர்சிபி அணியில தான் வந்து இருக்காரு. ஆர்சிபி அணியில வந்து இவருக்கு வந்து பேட்டிங்ல அதிகமான வாய்ப்புகள் வந்து கிடைக்கிறது கிடையாது. பந்து வீச்சுல மட்டும்தான் வாய்ப்பு கிடைக்குது. இவர் வந்து உள்ளூர் போட்டிகள்ல பேட்டிங்லயும் வந்து சிறப்பாக அசத்தக்கூடிய ஒரு பிளேயர் தான். ஒருவேளை விராட் கோலி வந்து கொஞ்சம் மாத்தி யோசிச்சு வாஷிங்டன் சுந்தருக்கு வந்து Opening வாய்ப்பு கொடுத்தாரு அப்படின்னா அந்த வாய்ப்பை இவர் வந்து பயன்படுத்திக்கிறதற்கான வாய்ப்பு ரொம்ப அதிகமா இருக்கு. ஆர்சிபி அணியில வந்து பார்த்திவ் பட்டேல் வந்து Opening கிளம்பிறங்குவாரு. அதே மாதிரி வந்து ஹெட்மேயர் வந்திருக்காரு. ஸோ அவங்க ரெண்டு பேரும் தான் வந்து இறங்குவாங்க. ஒருவேளை வாஷிங்டன் சுந்தருக்கு வாய்ப்பு வந்து கொடுத்தாங்க அப்படின்னா கண்டிப்பா அவர் வந்து அதை வந்து பயன்படுத்திக்குவாரு. இந்த லிஸ்ட்ல வந்து மூணாவது இடத்துல பாத்தீங்க அப்படின்னா ரஷீத் கான் வந்து இருக்காரு. ரஷீத் கானும் பாத்தீங்க அப்படின்னா இப்ப சமீப காலமாவே வந்து ஆல்ரவுண்டரா வந்து மாறிட்டு வந்துட்டு இருக்காரு. அந்த வகையில வந்து தோனி மாதிரியே வந்து ஹெலிகாப்டர் ஷாட் சிக்ஸ் எல்லாம் வந்து அடிக்கிறாரு. சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணியும் பாத்தீங்க அப்படின்னா இப்போ வந்து தவான் வேற அந்த அணியை விட்டு வெளியில போயிட்டாரு. அதனால வந்து ரஷீத்துக்கு வாய்ப்பு கொடுத்தாங்க அப்படின்னா கண்டிப்பா அந்த வாய்ப்பை ரஷீத் வந்து பயன்படுத்திக்கிறாரு. ஆல்ரவுண்டராகவும் வந்து அசத்திட்டு இருக்காரு. அடுத்தது பாத்தீங்க அப்படின்னா ராஜஸ்தான் ராயல்ஸ் அணியில வந்து ஆர்ச்சர் வந்து இருக்காரு. இவர் வந்து வளர்ந்து வரக்கூடிய இளம் பந்து வீச்சாளர். இவரை வந்து கடந்த சீசன்லேயே வந்து ஒரு சில போட்டிகளை Opening வந்து இறக்கி விட்டாங்க. இருந்தாலும் இவர் வந்து அந்த வாய்ப்பை வந்து பயன்படுத்திக்கல. இவர் வந்து கடந்த சீசன்ல பத்து போட்டியில விளையாண்டு பதினஞ்சு விக்கெட் எடுத்திருக்காரு. அதே சமயம் வந்து ரன் அப்படின்னு பார்க்கும்போது பத்து போட்டியில விளையாண்டு பதினஞ்சு ரன்கள் மட்டும் தான் அடிச்சிருக்காரு. ஆனா அதிரடியா விளையாடக்கூடிய ஒரு பிளேயர். ஸோ இந்த முறையும் வந்து Opening இவரை வந்து ராஜஸ்தான் அணி வந்து இறக்கி விடுவதற்கான வாய்ப்பும் வந்து அதிகமா இருக்கு. ஸோ எந்தெந்த அணி யாரை Opening இறக்க போறாங்க, அவங்க எப்படி அந்த வாய்ப்பை பயன்படுத்திக்க போறாங்க அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இது போன்ற இன்னும் பல ஸ்போர்ட்ஸ் செய்திகளை தெரிஞ்சுக்க ரெட் கலர் பாக்ஸை கிளிக் பண்ணி நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்துல இருக்க பெல் சிம்பலை கிளிக் பண்ணி எங்களுடைய அப்டேட் செய்திகளை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கோங்க. நன்றி.